Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து National Cinema Day. So national September 20th every year celebrated as National Cinema Day. இந்தியாவில் கொண்டாடப்படுது. National Cinema Day has come once again this year, making way for movie lovers to enjoy film at just 99. Here are some of the top South movies you can watch in theatres அப்படின்னு சொல்லி என்னென்ன படங்கள் பார்க்கலாம். நேஷனல் சினிமா டேல வந்து மல்டிப்ளெக்ஸில் வந்து 4000 screen across nation would be available for movie lovers at such a low cost. இது என்னென்னலாம் பார்க்கலாம்னா, GOAT அப்படிங்கிற படம், அப்புறம் ஒரு மலையாள படம் ஏஆர்எம் அப்படின்னு சொல்கிற மலையாள படம், அஜயன்டே ரந்தம் மோஷனம், அஜயன்டே ரந்தம் மோஷனம்ங்கிற ஏஆர்எம், அப்புறம் இன்னும் சில படங்கள் இப்போ ஓடிட்டு இருக்கிற படங்களை 99க்கு பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அதுவும் அந்த மல்டிப்ளெக்ஸில் மட்டும்தான் இது, நார்மல் ஸ்டாண்டர்லோன் தேட்டரில் கிடைக்காது. தமிழ்நாட்டில் இது இருக்குமான்னு தெரியல. இந்த செயினுக்கும் தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சில் தேட்டர் ஓனர்ஸுக்கும் சம்மந்தம் இருக்கா என்னன்னு தெரியல. அதனால தமிழ்நாட்டில் இருக்குமான்னு தெரியல. பட் நேஷ்னலாக கொண்டாடப்படுது. தமிழ்நாடு எப்போவுமே கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்கும் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே. சினிமாலையும் அப்படி தான் இருக்குது. சினிமா அப்படின்னாலே நமக்கு வந்து உலகநாயகன் kamalhaasan தான் நமக்கு வந்து இமீடியட்டாக மைண்டுக்கு வர்றது. சினிமா விஞ்ஞானி அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. சினிமாவில் பல்வேறு புதுமைகளை அவர் பண்ணியிருக்காரு. நிறையா மாற்றங்கள், நிறையா டெக்னாலஜி எல்லாமே பயன்படுத்தியிருக்காரு. பல்வேறு எதிர்ப்புகளை மீறி அவர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அப்படி வந்து ஏஐ டெக்னாலஜியை பற்றி அவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே பேசின ஒரு வீடியோ இது பண்ணியிருக்காரு. நான் வந்து தேடி தீர்ப்போம் புத்தகத்தில் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த புத்தகம். அது எனக்கு ஒரு பர்த்டே ப்ரெசண்ட்டாக வந்தது. ஒரு நண்பர் வந்து அவருக்கு தெரியும் நான் தீவிர உலகநாயகன் ரசிகருங்கிறதுனால எனக்கு அந்த புத்தகத்தை வந்து பிறந்தநாள் பரிசா கொடுத்தாரு, ப்ரெசன்ட் பண்ணாரு. அதுல வந்து உலகநாயகன் 80கள்லேயே நம்ம பிரெயின்ல ஒரு சிப்பு வச்சிருவாங்க, நம்ம என்ன மாதிரி முடிவு வேணுமோ நம்மளே முடிவு பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு அப்பவே சொல்லியிருந்தார். 80கள்லேயே ஃபியூச்சர்ல இப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு சினிமாவோட எண்டு வந்து நம்ம விருப்பத்துக்கு மாத்திக்கலான்னு. அது நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரியஸ்ல சாத்தியமானது. நம்ம என்ன நினைக்கிறோமோ ரெண்டு விதமான முடிவு இருக்கும், நம்ம சூஸ் பண்றபடி தான் கதை நகரும், கிளைமேக்ஸும் வரும். ஸோ அதெல்லாம் அப்பவே கணிச்சிருக்காரு உலகநாயகன். ஏஐயை யூஸ் பண்ணி நிறையா இப்போ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட பிக்சர்ஸ், அதாவது உலகநாயகன் kamalhaasan 007, அந்த விக்ரம் படம் வந்து இந்தியன் ஜேம்ஸ் பாண்ட் படம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த அப்படி அவருடைய பிக்சர்ஸ் ஒரு 4 பிக்சர்ஸ் பார்த்தேன். என்னமா டிசைன் பண்ணியிருக்கானுங்க, பிரமாதமா அப்படியே ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியே அவ்வளவு அழகா, அவ்வளவு யூத்தா, அவ்வளவு யங்கா இருக்காரு. இதை வந்து ஏஐ பண்ணி ஒரு படமே பண்ணலாம் போல் இருக்கு, அந்த மாதிரி இருக்காரு ஆண்டவர். அவ்வளவு பியூட்டிஃபுல்லா. அழகென்ற சொல்லுக்கு kamalhaasan அப்படின்னா முருகன் என்றால் அழகுன்னு சொல்லுவாங்க, kamalhaasan என்றால் அழகு அப்படிங்கிற மாதிரி தான் அவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு. அதான் அந்த மீண்டும் மீண்டும் பாட்டுல கூட வாலி எழுதியிருப்பார், ஆண்மை என்னும் சொல்லுக்கேற்ற அழகன் நீதானா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும் வரிகள்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப இன்னொரு விஷயம், நாளைக்கு வந்து Atlee உடைய பிறந்தநாள் செப்டம்பர் 21. நேத்திக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு பிங்க் வில்லால. Post the historic success of Jawan, Atlee is now teaming up with Salman Khan and an action-packed entertainer. The director is on the verge of pulling a casting cow coup as he is advanced talk with Kamal Haasan to play a parallel league alongside Salman. The actioner is slated to hit the big screen by the end of 2026 with the sky high expectation, as the audience will look forward to see the presentation and storytelling like never before with the two biggest icons, Kamal Haasan and Salman Khan அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு வந்திருக்கு. ஸோ இது நாளைக்கு தெரிஞ்சிரும், நாளைக்கு அறிவிப்பு வருங்கிறாங்க. கமல் சார் ஒத்துக்கிட்டாருங்கிறாங்க. ரெண்டு ஹீரோ, இது வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். இது வந்து வில்லனாலாம் கிடையாது, டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். ஒரு ஹீரோ kamalhaasan, ஒரு ஹீரோ Salman khan. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அது வேற லெவல்ல போகும், வேற லெவல் பாக்ஸ் ஆஃபீஸா மாறும். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வந்துரும் நம்புறாங்க. பிங்க் வில்லா இப்ப கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம். நிறைய பேர் சொல்றாங்க, மேஜர் அந்த ஐடிஸு மேஜர் இவங்கெல்லாம் சொல்றாங்க, சினி சைட்ஸ்லாம். பட் நம்ம வந்து அஃபிஷியலாக வராமல் நம்ம உறுதிப்படுத்த முடியாது. அஃபிஷியலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உலகநாயகன் kamalhaasan is very much in Chennai. நேத்திக்கு வந்து இந்த நியூ பர்க் அப்படிங்கிற டயக்னாஸ்டிக்ஸ் அந்த இதை வந்து தொடங்கி வச்சாரு. அது 250 நாடுகளில், 250 சிட்டிஸ் அதில் வந்து அது ஓப்பன் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருந்தாங்க. அதை உலகநாயகன் kamalhaasan தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் வெகு சரளமாக அவர் கருத்துக்களை எடுத்து வச்சாரு. தமிழ்ல என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை மாறாமல் ரொம்ப அழகா. சில பேர் தான் அந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து தமிழ்ல சொல்லிட்டு அதை இமீடியட்டா ஆங்கிலத்துல கேட்கிறப்ப அப்படியே அது ஜெயலலிதா அந்த மாதிரி பண்ணுவாங்க. உலகநாயகன் kamalhaasan ரொம்ப அழகா பண்ணுவார் அந்த கருத்துக்களை. அதே தெலுங்குல கேட்டாலும் அதே மாதிரி சொல்லுவாரு. கன்னடமோ மலையாளமோ எந்த லாங்குவேஜ்ல கேட்டாலும் மாறாம அப்படியே அந்த கருத்தை கரெக்டா, இது அப்படியே பியூர் டிரான்ஸ்லேஷன் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி அழகா பண்ணுவாரு. ஸோ அப்படி அவர் வந்து அந்த கருத்துக்களை எடுத்து வச்சாரு. So very much in Chennai. இந்த மாதம் இதெல்லாம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர் அமெரிக்கா போக போறாரு. இன்னும் நாளைக்கு வந்து மக்கள் நீதி மையத்துடைய பொதுக்குழு இருக்கு. அது சம்பந்தமான சில பதிவுகளையும் பார்த்தேன். நம்மவர் தலைமையில் நாளை காலை 9 மணிக்கு காமராஜர் அரங்கம்னு நினைக்கிறேன், பொதுக்குழு நடக்கிற இடம். ஸோ மக்கள் நீதி மையம் பொதுக்குழு நாளைக்கு இருக்கு. அதனால is very much in Chennai. சில பேர் விவரம் தெரியாம அவர் அமெரிக்கா போயிட்டாரு அப்படின்னு தவறுதலா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது தவறான செய்தி. உடற்பயிற்சி பற்றி வந்து உலகநாயகன் kamalhaasan ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி உடற்பயிற்சி எல்லாம் பண்றீங்க, எப்படி உங்களுக்கு தைரியம் வந்தது? தமிழ் சினிமா ஹீரோன்னா கொழுக்கு முழுக்குன்னு இருப்பாங்க, கொழு கொழு முழு முழுன்னு இருப்பாங்க, சின்ன மீசையோட. நீங்க எப்படி இந்த மாதிரி ஹாலிவுட் ஹீரோ மாதிரி ரொம்ப ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
அதுக்கு வந்து உலகநாயகன் பதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை தைரியம்னு கூட சொல்ல முடியாது. 18 வயதுல வந்தபோது அவ்வளவுதான் இருந்தது. ஒருவேளை 27 28 வயதுல நடிக்க வந்திருந்தால் நல்லா சாப்பிட்டு நானும் கொழு கொழு மொழு மொழுன்னு முகத்தினராக இருந்திருக்க கூடும். இன்னொன்று என்னவென்றால், நான் வந்த காலகட்டம் ஒரு விதமான மாறுதலை இந்தியாவிலேயே ஏற்படுத்தியிருந்த நேரம். பீட்டில்ஸுக்கும் ஹிப்பிகளுக்கும் இடைப்பட்ட ஒரு காலம். உடம்பு அழகு என்பது பற்றி எது அழகான உடம்பு என்பது நமக்கே சரியாக புரிஞ்சிடாத ஒரு காலம். ரவிவர்மா செஞ்ச கோளாறுன்னு கூட இதை சொல்வேன். ஏன்னா ரவிவர்மா முழு முழுன்னு சில பேரை படைத்தார். ஆனால் அதுல யாருமே நல்லதை எடுத்துக்கல. ராமரை ரொம்ப அழகா பிசிக்கலி ஃபிட்டா வைத்திருந்தார். ஆனால் அவர்களுக்கு பிடித்தது என்னவோ கிருஷ்ணருடைய உடம்பு தான். கொழு கொழுன்னு இருந்ததையே நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டாங்க. ரவிவர்மா கிருஷ்ணரையும் ஃபிட் உடம்பா படைச்சிருக்கலாம். அவர் ரியலிஸ்டிக்கா வெண்ணெய் சாப்பிட்டா குண்டாதான் ஆவார்னு நினைச்சு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் மேலேயும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அதனாலோ கொழு கொழுன்னு இருப்பது ஒரு வளமான வாழ்வுக்கு அடையாளம் அப்படிங்கிற ஃபீலிங் வந்துருச்சு. தவிர நான் வந்த சமயத்துல அலோபதி மெடிசன் சொல்வதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. முன்னோர் விட்டு சென்ற பழைய விஷயங்களும் தெரியவில்லை. இந்த நேரத்தில் என்னன்னா, சிவாஜி சார்லாம் படத்துல நிறைய சாப்பிடுவதா காட்டுவாங்க. நல்ல உடம்பு இருக்கிற எம்ஜிஆர் எங்க வீட்டு பிள்ளை படத்துல 10-15 பிளேட் சாப்பிடுற மாதிரி காட்டுவாங்க. அதெல்லாம் நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்குவேன். அப்படி சாப்பிட்டாதான் பாடி வரும்னு நினைப்பேன். அப்புறம் ஆங்கில படங்கள் ரோமுலஸ் அண்ட் ரீம்ஸ்னு எல்லா படமும் வந்து அந்த மாதிரி உடம்பு பலம் வரணும்னா என்ன செய்யணும்னு கேட்டா மாட்டுக்கறி திங்கணும்னு சொல்லுவாங்க. தப்பு பாடங்கள் சொல்லித்தர நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா தப்பு பாடங்கள் நிறைய கத்துக்கிறதுக்கு முன்னாலேயே நல்ல வேலையே எனக்கு சினிமா சான்ஸ் வந்தது. உடற்பயிற்சியிலேயே எனக்கு ஆர்வம் வர இன்னொரு காரணம், நான் பரதநாட்டியம் கத்துக்கிட்டேன். பரதநாட்டியம் ஒரு விதமான ஏரோபிக்ஸ் உடற்பயிற்சி போன்றதுதான். ஆனால் நண்பர்கள் எல்லாம் பரதநாட்டியம் கத்துக்கிறதா, அவ்வளவுதான், இனிமே நீ வந்து இதுலையும் இல்லாம அதுலையும் இல்லாம ஒரு ரெண்டு கட்டானா மாறிடுவ அப்படின்னு பயங்காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கேத்த மாதிரி பரதநாட்டியம் கத்துக்கிட்டா 1-2 பேர் கைகளை எல்லாம் வளைத்து கொண்டு பெண்களை போன்ற மூமெண்ட்ஸ் உடன் நடப்பதையும் பார்த்தேன். சிவப்பு ரோஜாக்களிலே செய்கிற ரோலை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டியதில்லை. நாயகன் ஸ்மக்லர், வீட்டிலும் ஸ்மக்லிங் செய்ய வேண்டியதில்லை. எழுதிய நாவலை நாவலாசிரியன் வீட்டுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது எனக்கு புரிவதற்கு கொஞ்ச காலம் ஆனாலும் கூட பயம் இருக்கதான் செய்தது. சோ என்ன பண்ணணும், ஆண்மை என்பதற்கு என்னென்னவெல்லாம் உதாரணங்கள்னு சொல்றாங்களோ அதையெல்லாம் நாம பண்ணுவோம். பாடி பில்டிங் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ ஒரு மேன்லியா இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ எல்லாம் பண்ணேன். பாடி பில்டிங்கு. ஸோ என்னுடைய டான்ஸ் மாஸ்டர் கூட திட்டுவார், கிரேஸ் போயிடும்டா, உடம்பு ஸ்டிஃப் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவார். பட் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இப்ப வந்து சண்டை மாதிரி ஆடுறது தான் டான்ஸ் இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகநாயகன் ஆடுறது தான் டான்ஸ். எவ்வளவு கிரேஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க மாயா மச்சிந்திரா பாட்டை பாருங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன், அந்த மாதிரி ஒரு மூமெண்ட், அந்த மாதிரி வருமா? வேகமா ஆடுறது டான்ஸ் அப்படின்னு ரொம்ப தப்பா இப்ப பண்ணி வச்சிருக்காங்க.